சுட்டெரிக்கும் கோடைக்காலம் வந்திடுச்சு. என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிட்டா உடலுக்கு நல்லது? மருத்துவர்கள் சொல்லும் அறிவுரை. குளிர்காலம் போய் சூரியன் சுட்டெரிக்கும் கோடைக்காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. பகல் நேரத்தில் வெளியில் செல்ல முடியாத அளவுக்கு வெயில் சுட்டெரித்து வருகிறது. கோடை காலத்தில் மிகவும் அவதிப்படுபவர்கள் என பார்த்தால் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரைதான் முக்கியமாக அவதிப்படுவார்கள். அவர்களுக்கு உடலில் உஷ்ணம், உடலில் நீர்ச்சத்து குறையும். மேலும் உணவு பழக்கத்தினால் வயிறு கோளாறு உள்ளிட்ட உடல் உபாதைகள் ஏற்பட வழிவகுக்கும். எனவே கோடை காலத்தில் சிறுவர்கள், நடுத்தர வர்க்கத்தினர் மற்றும் பெரியவர்கள் வரை உணவுகள் விஷயத்தில் பல்வேறு வகையில் கவனம் செலுத்த வேண்டும். உடல் சூட்டை அதிகரிக்கும் உணவுகளை நிச்சயம் தவிர்ப்பது நல்லது. உடலுக்கு சக்தி தரும் நீர்ச்சத்து கொண்ட உணவுகளை அன்றாடம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே கோடை காலத்தில் என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம் என்பதை பார்க்கலாம். கோடை காலத்தில் நீர்ச்சத்து கொண்ட இயற்கையான பானம் என்றால் நுங்கு, பதநீர், இளநீர் முக்கிய இடம் பெறுகிறது. அவற்றை அதிகளவு எடுத்துக்கொள்ளும் போது உடலில் அதிகளவு நீர்ச்சத்துக்கள் சேருகின்றன. இதோடு விட்டுவிடாமல் மோர் ஒரு சிறந்த பானம். அதனையும் அவ்வப்போது எடுத்துக்கொண்டால் உடல் உஷ்ணத்தை குறைக்கலாம். குறிப்பாக மோரில் உடலில் வாதம், பித்தம், கபம் ஆகியவற்றை சமநிலைப்படுத்தும். இதனால் சிறுநீர் பிரச்சனை போன்ற பிரச்சனைகள் வராமல் காத்துக் கொள்ளலாம். மாறிவரும் காலத்தில் துரித உணவுகளின் மோகம் அதிகரித்துள்ளது. இதனால் மக்களின் உடல் நிலையில் பல்வேறு உபாதைகளை சந்திக்கின்றனர். எனவே முடிந்த அளவு ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளை தவிர்த்துவிட்டு பழைய சாதம் சாப்பிட்டு வரும்போது உடல் ஆரோக்கியம் பெறும். வாரத்தில் இரண்டு நாட்கள் நாம் சமைக்கும் அரிசியில் சிறிது கூடுதலாக சேர்த்து சமைத்து அதனை இரவு மோர், தண்ணீர், சின்ன வெங்காயம் உள்ளிட்டவைகளை போட்டு ஊற வைத்து காலையில் நீராகாரம் சாப்பிட்டு வரும்போது உடல் உஷ்ணம் தணியும், வேலை சுறுசுறுப்பாக்கும், தேகம் வலுப்பெறும், உடலில் பாகங்களில் அனைத்தும் சோர்வின்றி செயல்படும். எனவே பழைய சாத கஞ்சியை குடித்து வந்தால் நல்லது என மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். இதே போன்று கோடை காலத்தில் தாகம் எடுப்பதாக நினைத்தால் உடனே செயற்கை பானத்தை அருந்த வேண்டும் என்று நினைப்பதை விடுத்து அதிகளவு தண்ணீர் உட்கொள்வது சிறந்த தீர்வாக இருக்கும். அதற்கும் ஒரு படி மேலே சென்று இரவே நல்ல குடி தண்ணீரில் நெல்லி, புதினா, கருவேப்பிலை உள்ளிட்டவைகளை போட்டு பின் மறுநாள் முழுவதும் அதனை குடித்து வரும் பொழுது உடல் ஆரோக்கியம் பெறும். மேலும் இயற்கை பழச்சாறுகளை அருந்த வேண்டும். இதே போன்று கோடை காலத்தில் உணவுகளை சரியான முறையில் சாப்பிடுவதன் மூலம் உடலில் எந்த பிரச்சனைகளும் ஏற்படாமல் காத்துக் கொள்ளலாம் என மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர்.